என்ன விஷ்ணு, அவன் ஏரியா கிராஸ் பண்ணிட்டானா?
சார், சிக்னல் தாண்டிட்டான். பைபாஸ்லேருந்து உள்ளே வந்துட்டு இருக்கிறான். நம்ம ஆள் அந்த ரோடை கால் கால் மணி நேரம் பிளாக் பண்ணிடுவான். அதுக்குள்ளே அவன் கதையை முடிச்சுட்டு நம்ம கிளம்பிடணும்.
நமக்கு ஒன்றும் பிரச்சனையெல்லாம் வராதுல்ல?
இல்லைங்க சார், நாற்பது கிலோமீட்டருக்கு சிசிடிவி எல்லாம் பிளாக் பண்ணிட்டேன். ஃபோன் நம்பரில் நோ எவிடன்ஸ். உங்கள் ஃபோன் நம்பரில் ஃபோன் நம்பரில் ட்ராவல்ஸ் புக் பண்ணி நீங்கள் கொச்சினில் இருக்கிற மாதிரி அங்கே செட் பண்ணிட்டேன். கரெக்டாக கால் மணி நேரத்தில் அவன் கதையை முடிச்சுட்டு கிளம்பிட்டா போதும்.
தலைவரே, இவனை எங்க முடிச்சீங்க? ஒரு உருட்டுக்கட்டை எடுத்தோமா, ஒரே போடு போட்டோமா, அஞ்சே நிமிஷம் சோழி முடிச்சு போயிட்டே இருக்கலாம். இவன் என்ன இவ்வளவு விளக்கம் கொடுத்துட்டு இருக்கியான்?
விஷ்ணுவை நான் கூட வச்சிருக்கிறதே அவனோட மூளைக்காக தான். ஒரு தப்பு பண்ணுனா இப்போ மட்டும் இல்லை, எப்பையும் மாட்டக்கூடாது.
சரி சரி தலைவரே, இப்போ அவனை கொலை பண்ணி என்ன பண்ண போறீங்க? அவனை நம்ம கொன்னுட்டோம்னா ஒரு நாள் அவன் பணத்துக்கு மாலை போட்டு அழுவாங்க, ஒரு மாசம் அவன் போட்டோவுக்கு மாலை போட்டு அழுவாங்க, அதுக்கப்புறம் போட்டோவை தூக்கி போட்டு அந்த பொண்ணுக்கு வேற மாப்பிள்ளை பார்த்துருவாங்க தலைவரே.
சார், இப்போலாம் கன்னி பொண்ணுங்களை விட கன்னி கழிஞ்ச பொண்ணுங்களுக்கு தான் ஆஃபர் அதிகம். ரெண்டாவதாக கல்யாணம் பண்ணிக்க போகிற பொண்ணுங்க தான் பெரிய இடத்துல வாக்கப்படும்.
எதையெல்லாம் யோசிக்கிறவன் இதை யோசிக்க மாட்டானா? இவன் செத்துட்டாங்கிற விஷயம் நம்மளை தவிர யாருக்கும் தெரியக்கூடாது. வீட்டை விட்டு கிளம்புனவன் என்ன ஆனா எங்கே போனான்னு யாருக்கு தெரியக்கூடாது. என் கூட பிறந்த தங்கச்சியே அவங்க கூட சேர்ந்து கூட்டு கலவணத்தனம் பண்ணிட்டான். அவங்கள யாரையும் விட மாட்டேன்.
ஏன் தலைவரே?
என் மச்சான் தங்கச்சி புருஷன் இருக்கானா செத்துட்டானான்னு சோறு தண்ணி இறங்காம கதறணும். இந்த கல்யாணத்தை பண்ணி வச்சானே ஒரு தானாவதி, அவன் குடும்பத்தையும் விட மாட்டேன்.
ஒரு நொண்டி புள்ள கிடைக்கலன்னா தலைவரை கூட பிறந்த தங்கச்சின்னு கூட பார்க்காம பழி வாங்குறீங்க.
இந்த மதி கெட்டவன், மதி கெட்டவன். பழி வாங்கணும்னு முடிவு பண்ணிட்டா தங்கச்சியும் பார்க்க மாட்டேன், மச்சானையும் பார்க்க மாட்டேன்.
சார் அலர்ட்டா இருங்க, அவன் வந்துட்டு இருக்கான்.
யோ, அறிவில்ல, என் பைக் வந்து வளைய வச்சுட்டு இருக்கிற?
டேய், பைக்கை விட்டு இறங்கி வாடா என் வெங்காயம்.
யார் யா நீங்களா? யோ, யார் யா நீ? மரியாதையா பேச மாட்டியா?
சாக போறவனுக்கு எதுக்குடா மரியாதை?
ஆமா, நீங்களா?
தம்பி ரொம்ப கவலைப்படாத, நீ செத்ததுக்கப்புறம் இறுதி மரியாதையெல்லாம் கரெக்டாக பண்ணிடுவான்.
யோ, யார் யா நீங்களா? எதுக்கு என்ன இப்படி தொந்தரவு பண்ணிட்டு இருக்கிறீங்க?
நீ கல்யாணம் பண்ணியே ஒரு பொண்ணை, அது நான் கட்டிக்க போற பொண்ணை நீ கட்டுனால உனக்கு கல்யாண பரிசா சிவலோக பதவி தரலான்னு இருக்க.
தலைவரே டயலாக்கை பேசி டைமை வேஸ்ட் பண்ணாதீங்க, டக்குன்னு போட்டு தள்ளுவோம்.
வச்சிருவோம்.
தலைவரே சோலி முடிஞ்சுன்னு நினைக்கிறேன், அடுத்து என்ன பண்ணுவோம்?
பைக்கையும் பேக்கையும் போய் தொப்பூரில் போட்டுருங்க. இவன் பாடியா அதே பக்கத்தில் அந்த கணவாய் இருக்குல்ல, அங்கே வீசிருங்க. அப்போதான் இவன் எங்கே போனா என்ன ஆனான்னு யாருக்கு தெரியாது.
ஓகே தலைவரே, சொன்ன மாதிரியே செஞ்சிடறோம்.